நண்பர்களே, இது ஆறாம் வகுப்பு இயல் ஒன்றில் இருக்க இலக்கணம் பற்றின செய்திகள். tnpscக்கு தமிழ் படிக்கணும் விரும்புகிறவங்க இந்த வீடியோவை பாருங்கள். முக்கியமாக தமிழ் இலக்கணம் பற்றி வீடியோ வரும். இது தமிழ் புக், ஆறாம் வகுப்பு தமிழ் புக்கில் இருக்கிற இயல் ஒன்றுக்கான வளர்தமிழ் என்ற பாடம். மனித இன பரிணாம வளர்ச்சியின் சிறப்புகள் ஒன்று மொழி. மனிதரை பிற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி. மொழி சிந்திக்க உதவுகிறது, சிந்தித்தை வெளிப்படுத்தவும் உதவுகிறது. பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவது மொழி. உலகில் 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இவற்றுள் சில மொழிகள் மட்டுமே பேச்சு வடிவம் எழுத்து வடிவம் இரண்டையும் பெற்றுள்ளது. அதாவது இந்த உலகத்தில் 6000த்துக்கு மேற்பட்ட மொழி இருக்குது. அதில் சில மொழிகளுக்கு மட்டும்தான் பேச்சு வடிவமும் எழுத்து வடிவமும் ரெண்டுமே இருக்குது. உலக மொழிகள் பலவற்றுள் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிகச் சிலவே. எல்லா மொழிக்கும் இலக்கண இலக்கிய வளம் கிடையாது. சில மொழிகளுக்கு மட்டும்தான் இலக்கண இலக்கிய வளம் இருக்குது. அவற்றுள் செம்மை மிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்டவை சில மொழிகள். தமிழ்மொழி அத்தகு சிறப்பு மிக்க செம்மொழியாகும். அது செம்மையான மொழின்னு ஏற்றுக்கொள்ளப்பட்ட சில மொழிகளில் தமிழ் மொழியும் ஒன்று. தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை. ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடுகிறார். அதாவது நிறைய பலவிதமான மொழிகளை கற்ற கவிஞர் பாரதியார் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கற்றுக்கிட்ட மொழியிலேயே, அவர் அறிந்த மொழியிலேயே இனிமையான மொழி தமிழ் தான்னு தன்னோட கவிதையால் குறிப்பிடுறாரு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடுகிறார். மூத்த மொழி என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே தோன்றிய முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடின்னு படிச்சிருக்கோம். அந்த மாதிரி எப்போ பிறந்தவள் தமிழ் தாய் என்று தெரிய உணர முடியாதவள், என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாம் எங்கள் தாய், அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்காரு என்று பாரத தாயின் தொன்மையை பற்றி பாரதியார் கூறிய கருத்து தமிழ் தாய்க்கும் பொருந்துவதாக உள்ளது. இத்தகைய தொன்மை வாய்ந்த மொழி பற்றி பாரதியார் இந்த கவி வரிகள் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காரு. சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும். அதுபோல் இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். தொல்காப்பியம் தமிழில் கிடைத்துள்ள மிக பழமையான நூல். நமக்கு தமிழில் முதன் முதலாக கிடைத்த பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். அப்படியென்றால் அதற்கு முன்னதாகவே தமிழ் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதை உணரலாம். எளிய மொழி. தமிழ்மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் ஒலிகள். உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களை கூட்டி ஒலித்தாலே தமிழ் படித்தல். ஆ ப்ளஸ் கூட்டல் மு கூட்டல் து அமுது. தமிழ்மொழியை எழுதும் முறையும் மிக எளிதுதான். இதற்கேற்ப தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. இதில் வலஞ்சுழி எழுத்துக்கள் எதுனா அ, ஏ, ஔ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் ட, யா, ழ.
சொல். தமிழ்ன்ற சொல் முதன் முதல்ல எந்த இலக்கணத்தில் ஆளப்பட்டுச்சுன்னா தொல்காப்பியம். அதனோட மேற்கோள் தமிழன் கிளவியும் அதனோர் அற்றே. தமிழ்நாடுன்ற சொல் சிலப்பதிகாரம், வஞ்சிக்காண்டத்தில் முதன் முதல்ல இடம்பெற்றிருக்கு. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின். தமிழன் என்ற சொல் அப்பர் தேவாரம் தமிழன் கண்டாய். சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். தமிழ்மொழியில் பல வகை சீர்மைகளுள் அதன் சொற்சிறப்பு குறிப்பிடத்தக்கது. உயர்திணை, அஃறிணை என இருவகை திணைகளை அறிவோம். உயர்திணையில் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அஃறிணை அல் கூட்டல் திணை உயர்வு அல்லாத திணை என்று பெயரிட்டனர் நம் முன்னோர். பாகற்காய் கசப்புச் சுவை உடையது. அதனை கசப்புக்காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் என வழங்கினர். இவ்வாறு பெயரிடுவதிலும் சீர்மை மிக்கது தமிழ்மொழி.